புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஆதவ் அர்ஜுனா இந்த பெயர் தான் தமிழக அரசியல் வட்டாரத்திலையும் தமிழக மக்களிடையேயும் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்தையும் அதிர வைத்திருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது? விஜயின் கதையை முடிக்கப் போகும் ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த ஆதவ் அர்ஜுனா தற்போது அந்த கட்சியிலிருந்து இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். திருமாவளவன் எடுத்த இந்த முடிவு மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில இந்த ஆதவ் அர்ஜுனா யாரு? Vijay அவர்கள் நடத்திய அந்த விழாவில் கலந்து கொள்ள காரணம் என்ன? திருமாவளவன் அவர்கள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்ய காரணம் என்ன? திமுகவிற்கும் இந்த ஆதவ் அர்ஜுனாவிற்கும் என்ன தொடர்பு? தாக்கி பேசியது எதனால் அப்படின்னுட்டு இந்த விவகாரம் பற்றி, ஆதவ் அர்ஜுனாவை பற்றியும் தற்போது நடக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பற்றியும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை பற்றியும் இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த சம்பவங்கள் எல்லாம் தற்போது எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் நடைபெற்ற எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவுக்கு எதிராக கடும் விமர்சனங்களை வைத்து தாக்கி பேசியிருந்தார். திமுகவுடனான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து வரும் நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனாவே இப்படி பேசியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளையும் திருமாவளவனுக்கு மிக பெரும் தலைவலியையும் ஏற்படுத்தி இருந்தது. இப்படி ஆதவ் அர்ஜுனா பேசிய பிறகு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, ஆதவ் அர்ஜுனாவுடைய இந்த பேச்சு அவருடைய தனிப்பட்ட கருத்து என்றும், தொடர்ந்து இவ்வாறு அவர் பேசி வருவதற்கு அவரிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அதன் பிறகு தற்போது என்ன நடந்ததுன்னா, ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு அதிர்ச்சி தகவலை டிசம்பர் 9ஆம் தேதி திருமாவளவன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல மர்மங்கள் அடங்கியிருக்கின்றது. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனுடைய சந்திப்பு அதே டிசம்பர் 9ஆம் தேதி நடந்தது. இந்த சந்திப்பு தலைமைச் செயலகத்தில் நடத்த இருந்தது.
இந்த சந்திப்பு நடப்பதற்கு முன்பாகவே கட்சியிலிருந்து துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்திருக்கின்றார். இதற்கு என்ன காரணம்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை திருமாவளவன் சந்திப்பதால ஆதவ் அர்ஜுனாவை பற்றி நிறைய பேசப்படும். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு தான், இந்த விஷயத்துக்காக தான் அப்பாயின்மெண்ட் தந்திருக்கிறார். ஆனா இந்த சந்திப்பு நடப்பதற்கு முன்பே ஆதவ் அர்ஜுனாவை திருமா அவர்கள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்திருக்கிறார். ஆதவை நீக்கிவிட்டு அதன் பிறகு ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதுதான் சரியா இருக்கும். அதற்கு முன் சந்தித்து பின்னர் நீக்கினா, அதாவது இந்த சந்திப்புக்கு பிறகு நீக்கினா ஸ்டாலின் சொல்லிதான் நீக்கினார் அப்படின்ற ஒரு பேர் வந்துடும். அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மீட்டிங் நடப்பதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்திருக்கின்றார் திருமாவளவன் அவர்கள். இது தொடர்பா திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை நிர்வாகத்தின் கவனத்துக்கு தெரிய வந்தது. இது தொடர்பாக கடந்த 7/12/2024 அன்று கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களுடன் கலந்து ஆலோசனை செய்யப்பட்டது. கட்சியினுடைய நலன்களை முன்னிறுத்தி கட்சி தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர்கள் ஆகிய மூவர் உள்ளடங்கிய தலைமை நிர்வாக குழுவில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு தீர்மானிக்கப்பட்டது. அதன்படிதான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சியிலிருந்து 6 மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்படுகின்றார் அப்படின்ற ஒரு சில தகவல்களை திருமாவளவன் சொல்லியிருந்தாரு. இன்னும் பல விஷயங்களை ஆதவ் அர்ஜுனா பற்றி சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சரி, திருமாவளவன் நீக்கிட்டாரு. இதற்கு ஆதவ் அர்ஜுனா பதில் சொல்லணும் அல்லவா? பதில் சொல்வதும் சொல்லாததும் அவருடைய இஷ்டம். இருந்தாலும் அவர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அதிகாரத்தை அடைவோம் என்று எழுச்சி தமிழர் எந்த முழக்கத்தோடு இந்த கட்சியை கட்டமைத்தாரோ அந்த அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் எனது பயணத்தை கடந்த ஜனவரி மாதம் ஆரம்பித்தேன். எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பினை உணர்ந்து கொள்கை உறுதிப்பாட்டுடன் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்தெடுக்கும் பணியையே நான் முழுமையாக மேற்கொண்டேன். கட்சியின் பிரச்சார வியூகத்தையும் கொள்கை வழியிலேயே கட்டமைத்தேன். நான் கட்சியில் என்ன பணி செய்தேன் என்பதை அடிமட்ட தொண்டர்களாய் களமாடும் தோழர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. அந்த தொண்டர்களின் குரலாக நான் எப்போதும் இருப்பேன். தலைவரின் கையெழுத்திட்ட துணை பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பு கடிதம் கிடைக்க பெற்ற போது என்ன மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையில் இப்போது தலைவரின் கையெழுத்துடன் வெளியாகியுள்ள எனது இடைநீக்கம் குறித்த கடிதத்தையும் எதிர்கொள்கிறேன். தலித் மற்றும் பிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை அந்த மக்களுக்கான அதிகாரம் கிடைக்கும் வரை தொடர்ந்து முழங்கிக் கொண்டு இருப்பதே நேர்மையான மக்கள் அரசியலாக இருக்கும் என்ற எனது உள்ளார்ந்த எண்ணத்தை தோழர்கள் மத்தியில் இப்போதும் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். அதிலும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடக் கூடாது என்று நினைக்கும் மனநிலைதான் மன்னர் பரம்பரைக்கான மனநிலை என்பதை அழுத்தமாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மக்களுக்கான அதிகாரத்தை தட்டி பறிக்கும் அந்த மனநிலையை எதிர்காலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் உடைத்தெறிந்து ஜனநாயக வழியில் அதை பெரும் போராட்டத்தில் பங்கெடுக்கும் பாணியில் தீவிரமாக ஈடுபடுவேன். கருத்தியல் வழியாக தோன்றும் தலைவர்களே மக்களுக்கான ஆட்சியாளர்களாக விளங்க முடியுமே தவிர பிறப்பால் அல்ல என்ற கொள்கையில் உறுதியாக பயணம் செய்கிறேன். மக்களே ஜனநாயகத்தின் நீதிபதிகள். கருத்தியல் பேசிக்கொண்டு ஊழலை உருவாக்கும் போலி கருத்தியல்வாதிகளை மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தி காட்டுவோம். மத பெரும்பான்மைவாதம், சாதி ஆதிக்கம், பெண்ணடிமைத்தனம், சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தல், எளிய மக்களுக்கு எதிரான ஆதிக்க மனநிலை என்று இந்த சமூகத்தில் தொடர்ந்து நடந்து வரும் அநீதிகளுக்கு எதிரான என்னுடைய குரல் சமரசம் இல்லாமல் ஒலித்து கொண்டே இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர், பெரியார், அண்ணா உள்ளிட்டோரின் கருத்துக்களை உள்வாங்கி அரசியல் பயணத்தை துவங்கினேன். அந்த கொள்கைகளின் வழியில் எனது பயணம் எப்போதும் தொடரும். புரட்சியாளர் அம்பேத்கர் சுட்டிக்காட்டியது போல் சிந்திப்பதற்கான சுதந்திரமே உண்மையான சுதந்திரம் என்பதில் உறுதியான நம்பிக்கை கொண்டு புதிய ஜனநாயகத்தை உருவாக்குவோம். என்னுடைய சிறு வயதிலிருந்து ஏமாற்றம், தோல்விகள், இழப்புகள் என்று காலம் தந்த நெருக்கடிகளே என்னை உத்வேகத்துடன் பயணிக்க செய்தன. கட்சி தலைமையின் இந்த நடவடிக்கையினையும் அந்த காலத்தின் கரங்களில் ஒப்படைக்கிறேன். ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்று திருமாவளவன் கட்சியை விட்டு தன்னை நீக்கிய பிறகு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த மாதிரி ஒரு பதிவொன்றை வெளியிட்டு தன்னுடைய அரசியல் பயணம் அடுத்து எப்படி இருக்க போகின்றது அப்படின்றத வெளிப்படுத்தி இருக்கின்றார். திருமாவளவனுக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இந்த அரசியல் புகைச்சல் இப்போது இல்லை, கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே துவங்கிவிட்டது. அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற எங்கள் அரசியல் நிலைப்பாட்டிற்கு ஆதரவான குரல்கள் தமிழ்நாட்டில் ஒலிக்க ஆரம்பித்துள்ளது.
எதிர்கால தமிழ்நாடு அரசியல் களம் அந்த கருத்தை முன்வைத்தே பயணப்படும் நிலைக்கு வந்துள்ளது. அதிகாரத்தில் அனைவருக்கும் சமமான பங்கு என்பது அடிப்படை உரிமை என்பதை தனது முதல் மாநாட்டு உரையில் உணர்ந்து பேசியிருக்கிறார் சகோதரர் திரு Vijay. அவருக்கு வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசியலை முன்னெடுக்க அனைவருக்கும் சமமான வாய்ப்பு என்பதே இனி எதிர்காலத்தின் அரசியல் கருத்தியல். தமிழ்நாடு அரசியல் களம் புதிய பாதையை நோக்கி பயணப்படும் என்று Vijayக்கு ஆதரவாக அப்போதே இந்த பதிவை வெளியிட்டிருந்தார். அப்பையிலிருந்து இவருக்கும் திருமாவளவனுக்கும் மிக பெரும் அளவிலான வார்த்தை போர் மூண்டது. அந்த போர் தற்போது முடிவுக்கு வந்திருக்கின்றது. கட்சியை விட்டே இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு. அடுத்து Vijay அவர்களுடைய கட்சியில் ஆதவ் அர்ஜுனா இணைந்து விடுவாரா அல்லது மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கே செல்வாரா அப்படின்ற ஒரு மிக பெரும் கேள்வி அனைவரின் மத்தியிலும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில தவெகவில் ஸ்லீப்பர் செல்லாக ஆதவ் அர்ஜுனா செயல்பட்டு விஜயின் சோழியையே முடித்து விடுவார் அப்படின்ட்டு புலுசட்டை மாறன் தற்போது சொல்லியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆதவ் அர்ஜுனாவை பற்றி புலுசட்டை மாறன் அப்படி என்னதான் சொல்லியிருந்தார்னா, சஸ்பெண்ட் செய்திருப்பதால் அவர் கோபப்பட்டு விரைவில் ராஜினாமா செய்வார். பிறகு தவெகவில் ஸ்லீப்பர் செல்லாக சேர்வார். ஜோலியை முடித்த பிறகு மீண்டும் பழைய இடத்திற்கு ரிட்டர்ன் ஆவார். Vijay அவர்களே உஷாரையா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு அப்படின்னுட்டு ஒரு அதிர்ச்சி தகவலை புலுசட்டை மாறன் சொல்லியிருக்கின்றார். அவர் சொல்வது போல நடந்தது அப்படின்னா தவெக மிக பெரும் அளவில் அடி வாங்கும் அப்படின்றதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இதே கருத்தை இயக்குனர் அமீர் அவர்களும் சொல்லியிருக்கின்றார். அதாவது ஆதவ் அர்ஜுனாவின் நட்பு நல்லது கிடையாது என்று Vijayயை எச்சரித்திருந்தார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். ஆதவ் அர்ஜுனாவுக்கும் திருமாவளவனுக்கும் என்னதான் பிரச்சனை? திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனை கட்சியிலிருந்து நீக்க காரணம் என்ன? அதற்கு இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார் அப்படின்றத பற்றியும் பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. மிக மிக முக்கியமாக ஆதவ் அர்ஜுனா விஜயின் கட்சிக்கு வந்து ஸ்லீப்பர் செல்லாக செயல்பட்டு விஜயினுடைய ஜோலியையே முடித்துவிட்டு மீண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு செல்வார் அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலை புழுசட்டமாறன் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இயக்குனர் அமீரும் ஆதவுடைய நட்பு நல்லது கிடையாது அப்படின்ட்டு Vijayயை எச்சரித்திருக்கிறாரு. இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? ஆதவ் அர்ஜுனாவை விஜயனுடைய கட்சியில் இணைத்தால் அது Vijay அவர்களுடைய கட்சிக்கு மிக பெரும் அளவில் பலத்த அடி விழும், விஜயனுடைய கட்சி காணாமல் போய்விடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆதவ் அர்ஜுனா, திருமாவளவன், Vijay, திமுக இவங்களுக்குள்ளார என்ன நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற பல உண்மைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.